ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பப்பாளி காயை வச்சு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நல்ல இப்படி காயாக இருக்கக்கூடிய பப்பாளி காயை எடுத்து நல்லா தொலியை சீவிடணும். தொலியை சீவிட்டு இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணணும். அதுக்கப்புறமா அதை அது உள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், விதை இருக்கா, இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி பீஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிடணும். போட்டு வச்சுட்டு துருவுததை வச்சு நம்ம துருவி எடுத்துக்கிடணும். இங்கே பாருங்கள், இப்படி நம்ம பீஸாக போடும்போது துருவதுக்கு வசதியாக இருக்கும். டக்குன்னு நல்லா துருவி எடுத்துடலாம். இப்படி சின்ன சின்ன பீஸாக ஆக்கிக்கிட்டு நம்ம இப்போ துருவி எடுத்துக்கிடணும். இங்கே பாருங்கள், பூ மாதிரி வந்துட்டு இது பார்க்கறதுக்கு முட்டைகோஸை நம்ம கொத்தி வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம இது கூட சிறுபருப்பு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிடணும். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கணும். இதை வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். நான் மொத்தம் பொரியலுக்கே சேர்த்து தேவையான அளவு உப்பை போட்டேன் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் அதை கணக்கு பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ போட்டாச்சு. ரொம்ப வதக்கணுங்க அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வதக்குனா போதும். இப்போ நம்ம துருவி வச்ச இந்த பப்பாளி காயை உள்ளே சேர்த்து கிளறணும். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ நம்ம ஊற வச்ச அந்த பருப்பையும் உள்ளே ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிடணும். பருப்பை சேர்த்து நல்லா கிளறணும் பார்த்துக்கிடுங்க. அது கிளறும் போதே ஒரு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இப்போ கால் டம்ளர் தான், ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஏற்கனவே அதில் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக கால் டம்ளருக்கும் கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக விட்டுறணும். இப்போ இங்கே பாருங்கள், இன்னும் ஓரளவு பாதி அளவு கிட்ட வெந்து வந்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதை இப்போ நம்ம மூடி போடாமல் அப்பப்போ அப்படி கிளறி விடணும். தீயை வந்து குறைச்சி வச்சுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. அப்புறமா கடைசியில் ஃபைனலாக இறக்கும்போது தேங்காய் துருவி போட்டு இறக்குனோம்னா சுவையான பப்பாளி காய் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நம்மளுக்கு உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கவங்க இந்த பப்பாளி காயை சாப்பிடலாம். இந்த மாதிரி பொரியல் பண்ணி அதுக்கப்புறம் கண் பார்வை நல்லா தெரியும் பார்த்துக்கிடுங்க. சிறுநீரக பையில் கல் எதுவும் இருந்தாலும் அதை சரி பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.